வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட லைவ்லேயும் சரி ஷார்ட்ஸ்லேயும் சரி வீடியோலேயே கமெண்டில் வந்து hospital delivery bag video போடுங்க போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. மற்ற யூடியூப்பர் பெரிய பெரிய யூடியூப்பர் மாதிரி நம்ம பேக்கு காஸ்ட்லியெல்லாம் இருக்காது. இப்போ ஒரு ஒரு சராசரி மக்கள் எப்படி இருப்போமோ, ஆஸ்பத்திரிக்கு எப்படி போவோமோ, கிராமத்தில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி உண்மையான டெலிவரி பேக்கு எங்கள் பேக்கு இப்படித்தாங்க இருக்கும். அதை தான் காட்ட போகிறேன். நிறைய பேர் அந்த க்ரீமு இந்த க்ரீமு அது இது லொட்டு லொசுக்குன்னு காட்டுவாங்க. நம்மக்கிட்ட அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு சராசரி குடும்பத்தில் நம்ம எப்படி இருப்போமோ, நடுத்தர குடும்பத்தில் அது மாதிரி தான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி எதில் எடுத்துகிட்டு போவோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூடையில் எடுத்துகிட்டு போவோமான்னு கேட்டால் இந்த கூடை ஒன்று உண்டு. முக்கால்வாசி கட்டைப்பை தாங்க. இந்த மாதிரி குச்சி பை தான் எடுத்துகிட்டு போவோம். குச்சி பை பார்த்துருப்பீங்கள்ல, ஜவுளி கடையில் பை, இந்த இந்த மாதிரி குச்சி பை, அது நல்ல பையா சுத்தமான பையாக பார்த்து அதில் தான் எடுத்துகிட்டு போவோம். இது ஒன்று எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு கொடுத்தாங்க ஆஸ்பத்திரியில். இது வந்து நாலு மாதத்தில் கொடுத்தது, ப்ளூ கலர் கூட. உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அம்மா பரிசு, சாரி கலைஞர் பரிசு பெட்டகம் இது இல்லையே, இது பேர் என்னது, ஊட்டச்சத்து பெட்டகம், சாரி. இது நாலு மாதத்தில் கொடுத்தது, இது ஆறு மாதத்தில் கொடுத்தது. பச்சை கலராகவே போவோமே, க்ரீன் சிக்னலில், அதனால். சரி, இப்போ இதில் நான் என்னென்ன எடுத்து வைக்க போகிறேன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு குழந்த பிறக்கிறதுக்கு என்னென்ன வேணும். நம்ம போகிறது டெலிவரிக்காக போகிறோம். இப்போ போன உடனே என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய வாங்குறதுக்கான துணி, குழந்த பிறக்கிறதுக்கு அவங்க நார்மல் டெலிவரினா என்ன யூஸ் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வாயில் புடவை எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு வச்சுருக்கேன். இன்னும் எனக்கு டேட்டு இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது. சொன்னாலும் இருந்தாலும் சொல்ல முடியாது. இருபது நாளுங்கும்போது அது முன்னையும் வரலாம் பின்னையும் வரலாம், ஒரு அஞ்சு நாள் பதினஞ்சு நாள் டிஃப்ரெண்ட்லேயே வரலாம். அதனால் அந்த வாயில் புடவை வாங்குகிற வரைக்கும் இந்த ரெண்டு வேஷ்டி ரேஷன் புடவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வே ரேஷன் கடையில் கொடுப்பாங்கள்ல, இது வந்து காட்டன் கிடையாது. இது வந்து அந்த ஹீட்டை வந்து ஒழுங்காக தாங்காது. இது மேலே ஹீட்டு தான் கொடுக்கும். இருந்தாலும் அவசரத்துக்கு வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் இதுதான் யூஸ் பண்ணுவேன். தேவைப்படலைன்னா வாயில் புடவை தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டிருக்கேன். அது வரவும் நல்லா சுத்தம் பண்ணி துவைச்சி போட்டு சுடு தண்ணியில் தான் துவைக்கணும், சர்ப்பு போட்டு துவைக்கக்கூடாது. நல்லா சுடு தண்ணியில் முக்கி முடிஞ்சால் டெட்டால் போட்டு கழுவி காய வச்சு அதை எடுத்து வைக்க போகிறேன். அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்கு இதை வச்சுருக்கேன். முதல் இதுதான் கேட்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைக்கு குழந்தைய வாங்குறதுக்காக நிறைய பேர் நாப்கின்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல. நாங்கள் எங்கள் ஊர்லேயும் சரி, என்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்குமே சரி, ரெண்டு பசங்களுக்குமே நான் நாப்கின் வந்து சாரி அது என்னதுங்க பேம்பர்ஸு, சாரி நாப்கின்ங்கிறது இந்த இதுவா பிரசவ பொம்பளைங்களுக்கு யூஸ் பண்ணுறது, சாரி இதுதான் நாப்கின். இது வந்து எனக்கு ஜிஹெச்சில் கொடுத்தாங்க. நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் காட்ட மாட்டாங்க, நான் காட்டுறேன். பேம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. நான் ஒரு கிளாஸில் ஒரு கப்புக்கு ஒரு கிண்ணம் கூட கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அதில் அந்த கிளாஸில் சொன்னாங்க குழந்தைங்களுக்கு பேம்பர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா சுத்தமான காட்டன் துணி. இங்கே பாருங்கள், நல்லா எங்கள் மாமனாருடைய வேட்டி, ரெண்டு வேட்டியை நல்லா கட் பண்ணி அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காட்டன், பியூர் காட்டன். இதெல்லாம் ஒரு எட்டு முழ வேஷ்டி, ரெண்டுமே எட்டு முழம் தான் நான் நினைக்கிறேன். அந்த நூலெல்லாம் இல்லாமல் வா அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் வாஷ் பண்ணலை. இதை என்ன செய்யணும்னா நல்லா சுடு தண்ணியில் போட்டு முக்கி, முடிஞ்சால் டெட்டால் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சு, வெயில் நல்லா வெயில் அடிக்கும் பாருங்கள், அந்த வெயிலில் காய வச்சு மடித்து எடுத்து வைக்க போகிறேன். இது நேற்று தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி நான் வந்து வாஷ் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ண ஒரு வேட்டி. இது நிறைய பேர் காட்ட மாட்டாங்க, இருந்தாலும் இதுதான் உண்மையான பிரசவ பேக்கு. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, பிரசவம் ஆனால் மாதவிடாய் அதிகமாக போகும்ல, அப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பியூர் காட்டனில் கேட்பாங்க. அதுக்கு தான் அந்த வாயில் துணியும் ஒன்று வச்சுக்கணும், இதுவும் வச்சுக்கிறணும், இல்லாட்டி திட்டுவாங்க நர்ஸு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ண கைலி. இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு வெட்டி வைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ஊட்டச்சத்து பெட்டகத்தில் கொடுத்தாங்கள ரெண்டு துண்டு, குழந்தை பிறந்த உடனே நல்லா ஒரு சுத்தமான வெள்ளை துண்டில் வாங்கணும்ல, எல்லா படத்துலையும் அப்படித்தானே காட்டுவாங்க. அதுக்காக இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன், குழந்தைய வாங்குறதுக்காக. ரெண்டு துண்டு இருக்குது, ரெண்டு கொடுத்துருக்காங்க. நாலாவது மாதம் டா பெட்டியில் ஒன்று, ஆறாவது மாதம் பெட்டியில் ஒன்று. இதையும் நான் வந்து இன்றைக்கி துவைச்சி நல்லா வெயில் அடிக்கும்போது காய வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தை பிறந்துடுச்சு, இப்போ வந்து வார்டுக்குள்ளே போயிட்டோம். என்கிட்ட ஃபீடிங் நைட்டி கிடையாது. நம்ம ஊரில் ஃபீடிங் நைட்டி என்ன என்ன நிறைய யூடியூபரில் வந்து டவுனில் இருக்கிறவங்க வசதியானவங்கெல்லாம் மாடல் மாடலாக போடுவாங்க. ஆனால் கிராமத்தில் உள்ளவர்களுக்கே உரிதான ஒரு ஃபீடிங் நைட்டி என்னென்னா சிப்பு வச்ச நைட்டி தான். வேறு நைட்டி எங்களுக்கு கிடையாது. அழுக்கு தெரியாமல் இருக்க ஒரு மூணு நைட்டி வாங்கி அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட ஜிப்பு வச்ச நைட்டி இல்லை.
அதனால் இந்த பார்த்துக்கோங்க, ஜிப்பு வச்ச நைட்டி தான், நேராக ஜிப்பு வச்ச நைட்டி தான். அது வந்து இந்த அழுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி டார்க்கு கலராக எடுத்து வச்சுருக்கேன். மூணு நைட்டி வாங்கியிருக்கேன். அதில் ஒரு ப்ளூ கலர் ஒன்று, அந்த அழுக்கு தெரியக்கூடாதுல்ல, அதுக்காக அழுக்கு பட்டாலும் தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக மூணு நைட்டி டார்க் கலராக. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த டார்க் கலராக தான் வரும் கீழெல்லாம். மூணு நைட்டி வாங்கி வச்சுருக்கேங்க எனக்கு. இது எனக்காக வாங்கினது. குழந்தைக்கு நான் எதுவும் இன்னும் வாங்கலை, வாங்கக்கூடாதுன்னு தெரியும் எனக்கும். வாங்கி வச்சுக்கிறது நல்லதுன்னு நிறைய பேர் சொன்னீங்க. இருந்தாலும் நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம வழக்கப்படி வர்க்கப்படி எப்படி வந்தோமோ அதே மாதிரியே வந்துடுவோம். குழந்தைய பார்க்க வர்றவங்க முதல் துணி வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதை போட்டு விடுவோம். யார் துணி ஃபஸ்ட்டு என் பிள்ளைக்கு அமையுதோ பார்ப்போம். ஏ எம் எங்கள் நாத்தனார் வந்தாங்கன்னா அவங்க வாங்கிட்டு வருவாங்க. இல்லாட்டி எங்கள் வீட்டுக்காரையமும் குழந்த பிறந்த உடனே ஹாஸ்பிட்டல்லே விற்கிறாங்க, அப்போதைக்கு ரெண்டு வாங்கிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மீசோலெல்லாம் இரநூறுவாய்க்கு பத்து ட்ரெஸ்ஸுலாம் விற்கிது, அதை வாங்கி போட்டுக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடவையும் ஒரு ஜாக்கெட்டும் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ண போகிறதுனால ஒரு புடவை ஒரு ஜாக்கெட் எடுத்து வச்சுக்கணும். இந்த புடவை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் போன வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அக்கா கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாங்க. அவங்க வந்து நான் மாசமாக இருக்கேங்கிறதுக்காங்க, நிற மாசமாக இருக்கேன்ட்டு எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்க. ஒரு சாதாரண புடவை தான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மனசு வரணும்ல. எனக்கு இது சந்தோஷம். நமக்காக மாசமாக இருக்கணும்னு ஒரு புடவையும் ஒரு ஜாக்கெட்டை எடுத்து கொடுத்தாங்க. நான் அதை தச்சுட்டேன். இது ரெண்டையுமே தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி இதையும் நான் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா தையல் போட்டாங்கன்னா அந்த வயிற்றுல அந்த இடத்தெல்லாம் வந்து பார்ப்பாங்க, அதுக்காக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க ஜிஹெச்சில் கொடுத்த நாப்கின். ஜிஹெச்சில் கொடுக்கல, இது வந்து நான் புது யுகம்னு போட்டிருக்கு பாருங்க. இது வந்து நான் அந்த ஒரு சின்ன ஆஸ்பத்திரியில் செக்கப் போவேன்ல மாதம் மாதம், அங்கே கொடுத்தது இந்த இந்த நாப்கின்னு. இது வந்து ஜிஹெச்சில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நிறைய பிரசவம் ஆகுறதுனால அங்கே கொடுக்கலன்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், கொடுக்கலன்னு தான் சொன்னாங்க. இதை நான் வந்து இதை யாரும் காட்டுவாங்களான்னு தெரில, நான் உங்களுக்கு காட்டுறேன் சரிங்களா. இது வந்து இங்கே பாருங்கள், பியூர் காட்டன், உள்ள பஞ்சு மட்டும்தான் இருக்கும். அந்த லேயர் லேயர்லாம் இருக்கும்பாங்கல்ல, நீங்கள் கடையில் வாங்கக்கூடியது மாதிரி இது கிடையாது. உள்ளக்க வெறும் பஞ்சு மட்டும்தான் இருக்கும். இதுதான் டெலிவரி நாப்கின், இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. காட்டலாமான்னு தெரியாது, இருந்தாலும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் டெலிவரி நாப்கின். இது வந்து சுந்தர பெருமாள் கோயில்னு ஒரு ஊரில் நான் செக்கப் போவேன்ல, அங்கே கொடுத்தாங்க, ஒரு அஞ்சு பாக்கெட் கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு ஹாஸ்பிட்டலில் தேவைப்படாது, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தேவைப்படும்.
அதனால் இதை எதுக்கும் இருக்கட்டுமேனு ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னதான் குழந்த பிறந்தாலும் நமக்கு வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குதே, சுந்தரு. சுந்தருக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். இது இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வாங்கி கொடுத்தது. அவங்க எங்கள் மாமனார் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது வாங்கினாங்க. பால் வாங்குறதுக்காக. ஒரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் பால் பிடிக்கும், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஒரு டம்ளர் பால் பிடிக்கும். இந்த அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பால் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா சுந்தருக்கு. சுந்தர் வந்து நம்ம கூடயே ரொம்ப அட்டாச்சாக இருக்குது. குழந்த பிறந்தாலும் அது என் கூட தான் இருக்கும் நைட்டில். அதுக்காக பால் வாங்கி வச்சுக்கிறோம். அது ஓயாமல் சோறு திங்குதோ இல்லையோ பால் பாலுன்னு என் உயிரை வாங்குது. அதுக்காக தான் இது. இது ரெண்டு டம்ளர் பால் ஊற்றி கொடுக்க. நான் காப்பி டீ பால் எதுவுமே குடிக்க மாட்டேன், கறி சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், எதுவுமே இப்போ கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்தே கறி கீரி எதுவும் சாப்பிட மாட்டேன், பாலும் குடிக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு இல்லை யாராவது பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு காப்பி டீ ஏதாவது நம்ம கூட ஒருத்தவங்க இருப்பாங்களா அவங்களுக்கு இது ஏதாவது ஜூஸு குடிச்சிக்கலாம்ல ரெண்டு. ஏன்னா வெயில் காலங்கிறதுனால யாராவது பார்க்க வர்றதா இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்காக நான் குடிப்பேன் ஜூஸ், நான் என்ன ஜூஸ் வேணாலும் குடிப்பேன். அதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமானது ரெண்டு தட்டுங்க. ஜிஹெச்சில் வந்து கழுவுறதுக்கு நிறைய இடம் இருக்காது. கொஞ்சம் அவங்க என்னதான் கழுவி சுத்தமாக வச்சாலும் பொதுமக்கள் அதை சுத்தமாக வச்சுக்கிற விடுறதில்ல, உடனே அதை வந்து அசிங்கமாக்கிடுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் பிளாஸ்டிக் தட்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. வீட்டிலே இது மாதிரி ஒரு ரெண்டு சின்ன தட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருட்கள் பார்த்திங்களா, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு வாரம் தங்குற மாதிரி இருக்கும். அதனால் பத்து ரூபா கோல்கேட்டு, சின்ன சால்ட்டு கோல்கேட்டு ஒன்று. நாங்கள் வந்து லைபாய் சோப்பு தான் யூஸ் பண்ணுவோம். பத்து ரூபா சோப்பு ஒன்று. இது வந்து ரின் சோப்பு. எதுக்கோ ஒன்று ஏதோ துவைக்கிறதுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கோ இல்லை நமக்கோ ஏதோ ஒரு வாஷ் பண்ணணும்னா திடீர்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இது பத்து ரூபா பவுடர் டப்பா. எதுக்கு போடுறதுக்கு தான், பிள்ளைங்களுக்கும் போட்டு விட்டுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணதுனாலும் பண்ணிக்கலாம். இது பத்து ரூபா தேங்காய் எண்ணெய் பாட்டில். எல்லாமே நான் சின்ன சின்னது தாங்க வாங்கி வச்சுருக்கேன். என்னால் என் வசதிக்கு ஏற்ற மாதிரி. இதுதான் எங்கள் ஊரில் நார்மலாக எல்லாருமே வைக்கிறது. இன்னொன்று முக்கியமானது பார்த்திங்கன்னா மக்கு. இந்தா இருக்கு பாருங்க, இது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க புதுசு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரத்துக்கு வச்சுருக்கிறது தான். வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அதில் உள்ள ஒன்று தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அங்கே வந்து எதுவும் இருக்காது, இருந்தாலும் நம்ம மக்கள் உடச்சிருவாங்க. அதனால் நாங்கள் வந்து எப்பயுமே சுந்தருக்கு அப்படி தான் எடுத்துகிட்டு போனேன். அது மாதிரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க என் டெலிவரி பேக்கு. பார்த்துக்கிட்டிங்கல்ல, இதுதான் என் delivery bag. எங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்படி எடுத்துகிட்டு போவாங்களோ அது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மீறி எதாவது வேணும்னா நான் மறந்துருந்தால் சொல்லுங்கள். இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் வரலை. நான் ஞாபகம் வர வர ஒவ்வொரு இடத்துல இதை வந்து நான் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணலை, ஒரு இடத்துல வந்து எடுத்து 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 வச்சுருக்கேன். திடீர்னு வலி வந்துருச்சு அப்படின்னா அப்போம்போது தான் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் அம்மா சொல்லும் அடிக்கடி மூட்டை கட்டி வைக்கக்கூடாதுன்ட்டு. அதனால நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு அந்த பரிசு பெட்டகத்தில் சாரி ஊட்டச்சத்து பெட்டகத்தில் கொடுத்த அந்த ரெண்டு டப்பாவே என் பசங்க தான் ரெண்டு டப்பா காலி பண்ணாங்க. இந்த டப்பா இன்னும் ரெண்டு முழுசாக பிரிக்காமல் இருக்குது. குழந்தை பிறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பசங்களே இது அதே மாதிரி இதையும் சாப்பிட்டு காலி பண்ணிக்கிடுவாங்க. அவ்வளோதான். இதுதாங்க எங்களுடைய நடுத்தர குடும்பத்தின் delivery bag. நீங்கள் கேட்ட வீடியோ போட்டாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கர்ப்பமாக இருக்கிறதுனால என்னால் நிறைய வீடியோ எடுக்க முடியல. என் பசங்க வேறு வீட்டில் லீவில் இருக்கிறதுனால ஃபோனை வாங்கிடுறாங்க. முடிஞ்சளவு உங்கள் ஆதரவை கொடுங்க, சரிங்களா? பாய். குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. பாய்.